ராசிக்கு 8வது வீடு விருச்சிக ராசி. யாரையும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு தேளு. பார்த்து பருவிச்சு நல்லவனா கெட்டவனா அலசி ஆராய்ஞ்சு தான் நட்பாவே பழகக்கூடிய அண்மை உண்டு. இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். முன்னோர் சொத்து நிறையா இருக்கும், மூத்தோர் சொத்து நிறையா இருக்கும், அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிங்க நிறையா இருக்கும் இந்த ராசிக்கு. ஆனால் இந்த ராசி நிலம் சொத்து பத்து இருக்கக்கூடிய ஒரு ராசி, ஆடு மாடுகளை வளர்க்கக்கூடிய ஒரு ராசி. இப்படி தன்மை இருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசி கூட லா படிக்கலாம், அரசியலில் பிரவேசமாகலாம், இன்னும் பல மதம் சம்பந்தப்பட்டதுல பிரவேசமாகலாம். ஏன்னா விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரம் சனி பரமாத்மா ராசி. கோயிலில் அர்ச்சகராக இருக்கலாம், ஆன்மீக தொடர்புடைய ஸ்பீச் பேசலாம், சொற்பொழிவு பேசலாம். இப்படியே சின்ன வயசுல படிப்பு நிறைஞ்ச ஒரு ஜாதகமும் இந்த ஜாதக அமைப்பு. ஏன்னா 15 வயசுக்கு மேலேயே புதனுடைய ஆதிபத்தியம் வரக்கூடிய நேரத்துல படிப்புல சிறந்து விளங்கலாம். ஜாதகம் உல்டாவா போனாதான் பிரச்சனை. இந்த விருச்சிக ராசியுக்கும் 7.5 முடிவு. நீங்களும் பட்ட கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாது. பல அவமானத்தையும் அவப்பேரையும் சிக்கலையும் சந்திச்சவங்க தான். மண்ணும் விரயமாகும், பொண்ணும் விரயமாகும். ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு 35-40 வயசுக்கு மேல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்திருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. 2018 2019 இருந்தே உங்களுக்கும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. மனைவி மக்கள் கூட உங்க கூட பேச மாட்டாங்க. பெண்ணா இருந்தா ஆண் கணவருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, ஆணா இருந்தா மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வந்திருக்கக்கூடிய நேரம் உண்டு. ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஜாதகம் இந்த விருச்சக ராசி ஒரு தன்மை உண்டு. ஆனா இந்த விருச்சக ராசியில தான் பல கலைத்துறைகளும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல மேன்மை அடைவாங்க. சின்ன வயசுல இருந்து ஒரு 20 வயசுக்கு மேல மேன்மை அடையக்கூடிய ஒரு ஜாதகமும் இந்த விருச்சக ராசியோடைய தன்மை தான் உண்டு. படித்த ஜாதகம்தான், பண்புள்ள ஒரு ஜாதக தன்மையும் தான் கூட. ஆனால் இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே லேண்டு பிரச்சனைகள் வரும். பெரிய பெரிய பில்டிங் கட்டுறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் விருச்சக ராசியோடைய அதிபதியாக தான் இருப்பாங்க, செவ்வாய்க்கு அதிபதியாக தான் இருப்பாங்க. ஃப்ளாட் கட்டுறவங்க, இன்ஜினியருங்க, இப்படி மண் சம்மந்தப்பட்டு இருக்கவங்க எல்லாம், ஜேசிபி வச்சுருக்கிறவங்க, லாரி, பஸ்ஸு, பெரிய பெரிய வால்வோ பஸ்ஸு, பெரிய பெரிய ஹோட்டலு, லாட்ஜு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியை நிறையா இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு இடையூறுகள் வந்துட்டு போயிருக்கும் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில்.
இது விதி. விதியை மதியாலத்தான் வெல்லக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. மனைவியை நேசிக்கணும், கணவன் மனைவியை நேசிக்கணும், மனைவி கணவனை நேசிக்கணும். இப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வந்திருக்கக்கூடிய ராசி உண்டு. 2024 சித்திரை மாதம் உங்கள் ராசிக்கு நேர் வீடாக இருக்க வேண்டிய மேச ராசியில தான் குரு பகவான் இருந்து 7வது வீட்டில் பயிற்சி ஆயிட்டார். திருமணம் ஆகாதவனுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை குட்டி பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மண்ணும் வாங்க போறீங்க, பொண்ணும் வாங்க போறீங்க. வாழ்க்கையா அகமகிழ்ந்து ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய நேரம் இனிமே தான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு. நல்ல நேரம் வருது. காற்றுள்ள போதே தூத்திக்கணும். இந்த 2024 ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ள உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். மனைவி மக்களோட அனுசரித்து வாழ போறீங்க. பிரிஞ்சவங்க ஒன்று சேர போறீங்க. கஷ்டப்பட்டவங்கெல்லாம் நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொழில் பண்றவங்க இவங்கெல்லாம் மேன்மை அடையக்கூடிய ஒரு நேரங்காலம் வரப்போது இந்த விருச்சிக ராசிக்கு. நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் பழனி முருகன். பழனிக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் ஒரு சின்ன ஃபோட்டோ ஒன்று வாங்கி கையில் வச்சுக்கிட்டு சாமியை ராஜ அலங்காரம் பார்த்துட்டு கீழே திரு ஆவினங்குடியில் சாமியை பார்த்துட்டு ஒரு விபூதி வாங்கிட்டு அந்த சின்ன ஃபோட்டோவை தலை விட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா 5 ஆண்டுக்கு குறை வராது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்காரு, குரு பகவான் கூட, அதாவது ரிஷப ராசியில் இருக்காரு. இடம் வாங்க போறீங்க, வீடு கட்டலாம், ஏதாவது லோன் கிடைக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு தன்மை கிடைக்கிறதுக்கான ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நேரம் உங்களுக்கு இந்த முறை உண்டு. கடன் கூட கிடைக்கும், திருப்பி அடைச்சிருவீங்க. லட்ச ரூபாய் வாங்கினாலும் திருப்பி அடைக்கிறதுக்கான சக்தி யுக்தி உங்களுக்கு கிடைக்க போது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க. உங்க ஜாதகம் இனிமே நல்லா இருக்கு விருச்சக ராசிக்காரங்களுக்கு. ஆனா ஆன்மீகத்தை பிடிச்சிக்குங்க, ஒரு சித்தரை பிடிங்க, ஒரு மகானை பிடிங்க, ஆஞ்சநேயரை பிடிங்க, இப்படி உப தெய்வங்களை பிடிங்க. டைரக்டா தெய்வத்தை பிடிக்காம உப தெய்வங்களை சித்தர் மூலியமா சாமியை பாருங்க, ஆஞ்சநேயர் மூலியமா பெருமாளை பாருங்க, கருடாழ்வார் மூலியமா பெருமாளை பாருங்க. இப்படி உப தெய்வங்களை வழிபட்டு வந்து ஒரே தெய்வமா பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை யோகம்தான். சூப்பரா இருப்பீங்க. சிவாய நம. முன்னோர் செஞ்ச சாப பாவத்துக்கு இப்ப நீங்க ஆள்படலாம். சொந்தமோ பந்தமோ உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சூனியம் படலாம். உங்க மேல ஏதாவது உங்க குடும்பத்துக்கோ எதுக்கோ பண்ணக்கூடிய தன்மையும் உண்டு. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளினாலையும் இந்த ஜாதகத்துக்கு பிரச்சனை இருக்கு. ஏன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில கேது பகவான் 2021 இப்பதான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப தாய்வழி முன்னோர்னால கூட இந்த சாப பாவங்கள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இவ்வளவுதான் கஷ்டப்பட்டு இன்னும் நான் மேன்மை அடையலேன்னு சொல்லக்கூடிய நேரத்துக்கு ஒரு சின்ன புள்ளி இருக்கு. அடுத்த ராகு கேது பெயர்ச்சிக்கு மேலத்தான் உங்களுக்கு நல்ல நேரமே. 2018லேருந்து மண்ணை இழந்து பொண்ணை இழந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பல சட்ட சிக்கலை உண்டு பண்ணி பல கணவன் மனைவிக்குள்ள இடையூறு வந்து கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சிருந்த ஜாதகங்கள் கூட இனிமே ஒன்று சேரும். ஏன்னா ராசிக்கு நேர் வீடு ரிஷப ராசி. ரிஷப ராசியில தான் குரு பயிற்சியா இருக்கு 2024. அப்ப குரு பகவானுடைய அமைப்பு இருக்கனால இந்த தொந்தரவுல இருந்து ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசம் வந்து ஐப்பசி அடமலை முடிஞ்ச உடனே தான் உங்களுக்கு யோகம். ஐப்பசி மாசத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல நேரம். பல மண்ணும் விரயமானதெல்லாம் பொண்ணும் கிடைக்கும். பிரிஞ்சவங்க ஒன்று சேருவீங்க. கஷ்டப்பட்டவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க. நல்ல நேரம் வருது. அடுத்து 5 ஆண்டுக்கு குறையில்லாம வாழக்கூடிய தன்மை இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. மேன்மை அடையக்கூடிய நேரம் இருக்கு. செத்து தான் பிழைச்சிருக்கணும். இதுதான் அவமானம், இதுதான் அவப்பேருன்னு இல்லாம கஷ்டப்பட்ட ஜாதகம் இந்த துலாம் ராசி. இந்த ராசிக்கு நல்ல நேரம் வருது. உன் குலதெய்வத்தை வேண்டணும். ராசிக்கு 6ஆம் வீட்டுல ராகு பகவான். இந்த படத்தோட மெயின் பிக்சரே ராகு குரு சனி தான். 5ஆம் இடத்துல சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. யோகம் நீங்க. 6ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்க வேண்டிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கனால தான் உங்களுக்கு பிரச்சனை. ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. தன்னையே மாச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரக்கூடாது. சூசைட் அட்டம்ப்ட் வரக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். விழிவில் இருக்கீங்க, லைட் ஹவுஸ் தெரியுது, கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கடற்கரை உங்களுக்கு இருக்கு, யோகம் வரப்போகுது, சூப்பரா வாழ போறீங்க. எந்த பிரச்சனையும் எதுவும் பண்ணிக்காதீங்க. வாழ்க்கையில நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டது, கடன், நோய், வறுமை, பயத்துல தற்கொலை பண்ணிக்கிட்ட ஜாதகம் பாதி துலாம் ராசி தான். 2018ல இருந்து 2024 வரைக்கும் இப்படி மாண்ட ஜாதகம் துலாம் ராசி தான். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது விதி. விதியை மதியால வெண்டுக்குங்க. கணவன் தப்பு பண்ணா மனைவி அரவணைச்சுக்குங்க. மனைவி தப்பு பண்ணா கணவன் அரவணைச்சுக்குங்க. இது ஜாதக தன்மையுடைய விதி. விதியை நம்ம தான் ஒன்று சேர்ந்துக்கணும், யாரும் பிரிஞ்சு போகக்கூடாது. கணவனே தப்பு பண்ணாலும் மனைவி அனுசரிச்சுக்குங்க. மனைவி தப்பு பண்ணாலும் கணவன் அனுசரிச்சு போனா இந்த ஜாதகம் சூப்பர் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்தோட முடிஞ்சு போது கர்ம பலன். சூப்பரா இருப்பீங்க.